தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
ஆக அந்த வகையில நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா சிறை கதவெல்லாம் திறந்து விட்டுருவோம், அவங்க எல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த பசப்பு வார்த்தைய, பாசாங்கு வார்த்தைய, அந்த புரட்டை நம்பி ஏமாந்து போன கூட்டம் தான். ஏமாந்து போனதை விட ஏமாற்றத்திற்கு தள்ளப்பட்டார்கள். யார் மூலமா? இந்த இஸ்லாமிய கட்சிகள் மூலமா. இவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாத்திலாம் ஓட்டு போட்டுறாதீங்கம்மா, ஐயா நம்ம ஐயா ஸ்டாலின் ஐயா வராங்க, அவங்கள திறந்து வெளியே விட்டுருவாங்க. இவங்க வெளியே விட்ட லட்சணம் தான் தெரியுது இல்ல. சிறைவாசியில நம்மளுடைய சகோதரர் அபுதாஹிர் அவர்கள் பிணமா தானே வெளியே வந்தாங்க. இந்த இஸ்லாமிய மக்கள் நடிச்சாலே நம்பி ஏமாந்துருவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து நம்ம எந்தவித சலுகையும் செய்ய தேவையில்லை. வாக்குறுதி கொடுத்தாலே ஏமாற வைக்கிறதுக்கு நம்ம கையில தான் ஆள் இருக்காங்கல்ல. இந்த பக்கம் ஒரு அரசியல் கட்சி, அந்த பக்கம் ஒரு அரசியல் கட்சி. இந்த பக்கம் உள்ள அரசியல் கட்சி என்ன சொல்லும்? ஆறாவது கடமை ஸ்டாலின் ஓட்டு போடுறது, தகைசால் தமிழர் விருது. இன்னொரு கட்சி பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் வந்து சிறைவாசிகளை விடுதலை செய்யறேன்னு தாங்க சொன்னாரு. உடனே இவர்கள் வெற்றி வெற்றி வெற்றி
எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது ஹராமா, இது ஹலாலா, இது நன்மையா தீமையா, இது வந்து நரகத்துக்குரியதா சொர்க்கத்துக்கு, எல்லாமே தெரிஞ்சுதான் வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி புழுகர் அப்படின்னா ஸ்டாலின் பெரும் புழுகர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு, காங்கிரஸ் புழுகர் அப்படின்னா மோடி ஐயா வந்து பெரும் புழுகர்னு தெரிஞ்சு.
இது வந்து வெறுமனே இஸ்லாமிய கட்சிகளை மட்டும்தான் நம்ம உண்டல் பண்றோம்னு மட்டும் அவங்க நினைச்சிடக்கூடாது. இது வந்து திமுக அதிமுகவுக்கு முட்டு கொடுக்கிற எல்லா கட்சிக்குமே பொருந்தும். எது பொருந்தும் அப்படின்னா, அவன் அவன் கட்சிக்கு அவன் அவன் கட்சியோட கொள்கை அவனுக்கு தெரியுமோ இல்லையோ, திமுக முட்டு கொடுக்க மட்டும் நல்லா தெரியும்.
சமீபத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமானும் படா ரஹீம் அவர்களும் சிறைவாசிகளை சந்திக்கிறதா இருந்துச்சு. ஏன்னா சிறைவாசிகளுக்கு உண்டான பல சித்திரவதைகளை போய் பார்த்து என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தீர்வு காணலாம் அப்படிங்கிறத நோக்கமா வச்சு சந்திக்கிற மாதிரி இருந்துச்சு. அதற்கு வந்து அரசாங்கம் அனுமதி மறுத்துருச்சு. அதை பத்தி என்ன?
இத பத்தி நான் என்ன நினைக்கிறது அப்படிங்கிறத விட, இவங்களுக்கு வந்து கூஜா தூக்கி இவங்களை அரியணையில ஏத்தி வச்சாங்க இல்லையா இஸ்லாமிய கட்சிகள், அவங்க என்ன நினைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம கேட்கணும். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே வந்து சொல்றதுதான், திமுக ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது மக்கள் பிரச்சனைக்கு செவி சாய்க்காது. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது உங்களுடைய நண்பன், உங்களுடைய குறைய நாங்க தான் வந்து தீர்த்து வைப்போம். நம்மளுடைய புனித போராளி ஐயா பழனி பாபா அவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, நமக்காக பேசிட்டாலே அவன் நமக்கானவன் சொல்லி நம்பி ஏமாந்துடுறான். உதாரணத்துக்கு நோன்பு டயத்துல தொப்பிய போட்டு வந்து நோன்பு கஞ்சியை குடிச்சாலே இவன் நமக்கானவன் சொல்லி அவன் ஏமாந்துடுறான். இது ஐயா பழனி பாபா அவர்கள் சொன்னது வந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இப்பயும் அப்படித்தானே இருக்கு இல்ல? இப்பயுமே அப்படிதான் இருக்கு. நமக்காக பேசிட்டாலே இவங்க நமக்கானவன் ஏமாந்துட்டாங்க. அதே மாதிரிதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் இப்ப இருக்காரு இல்லையா, திராவிட மாடல். அப்போ திராவிட மாடலா இல்ல, அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் திராவிட மாடலா மாறுறாரு. திராவிட மாடலா மாறுறதுக்கு முன்னாடி சொன்னதே, ஆக அந்த வகையில நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா சிறை கதவெல்லாம் திறந்து விட்டுருவோம், அவங்க எல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த பசப்பு வார்த்தைய, பாசாங்கு வார்த்தைய, அந்த புரட்டை நம்பி ஏமாந்து போன கூட்டம் தான். ஏமாந்து போனதை விட ஏமாற்றத்திற்கு தள்ளப்பட்டார்கள். யார் மூலமா? இந்த இஸ்லாமிய கட்சிகள் மூலமா. இவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாத்திலாம் ஓட்டு போட்டுறாதீங்கம்மா, ஐயா நம்ம ஐயா ஸ்டாலின் ஐயா வராங்க, அவங்கள திறந்து வெளியே விட்டுருவாங்க. இவங்க வெளியே விட்ட லட்சணம் தான் தெரியுது இல்ல. சிறைவாசியில நம்மளுடைய சகோதரர் அபுதாஹிர் அவர்கள் பிணமா தானே வெளியே வந்தாங்க. ஐயா பாஷா அவர்களை வந்து விடுதலை பண்ணாங்களா? இவர்களை வந்து இஸ்லாமியர் பாதுகாவலர்னு சொல்றதுக்கு துளியும் அருகதையற்றவர்கள் தான் இந்த திமுகவினர். ஆனா இந்த சமுதாயம் வந்து இவர்களை தான் வந்து மீண்டும் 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 நம்பி ஏமாறுறாங்க.
என்ன அப்படின்னா, அந்த படத்துல எல்லாம் சொல்ற மாதிரி ஒரு நாள் முதல்வர் மாதிரி பல கட்சி தலைவர்கள் ஒரு நாள் இஸ்லாமியரா மாறிடுறாங்க. அது என்ன, அந்த ஒரு நாள் இஸ்லாமியரா மாறுறதுல மட்டும் என்ன அவர் ஆர்வம் காட்டுறாங்க?
இந்த இஸ்லாமிய மக்கள் நடிச்சாலே நம்பி ஏமாந்துருவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து நம்ம எந்தவித சலுகையும் செய்ய தேவையில்லை. வாக்குறுதி கொடுத்தாலே ஏமாற வைக்கிறதுக்கு நம்ம கையில தான் ஆள் இருக்காங்கல்ல. இந்த பக்கம் ஒரு அரசியல் கட்சி, அந்த பக்கம் ஒரு அரசியல் கட்சி. இந்த பக்கம் உள்ள அரசியல் கட்சி என்ன சொல்லும்? ஆறாவது கடமை ஸ்டாலின் ஓட்டு போடுறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோட மதிப்பிற்குரிய தலைவர் ஐயா காயிதே மில்லத் வந்து கண்ணியம், காயிதே மில்லத்னா கண்ணியம், இவர் முனீருல் மில்லத்.
முன்னீருள் முல்லத்தி செய்யக்கூடிய வேலை என்ன? ஆறாவது கடமை ஸ்டாலின் கோட்டு போடுறது. காயிதே மில்லத்தையா என்ன சொன்னாங்க? தமிழ் தாயா ஆட்சி மொழி அப்படின்னு சொன்ன கெத்தா சொன்ன சிங்கம் இவங்க ஆறாவது கடமையா சொன்னது. இது சொன்னதுக்காக இவருக்கு தகைசால் தமிழர் விருது. கருத்து சுதந்திரம் கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு கருத்து சுதந்திரம்? கூல கும்பிடு போட்டா உங்களுக்கு விருது, கூல கும்பிடு போட்டா நீங்க சிறந்த, நீங்க கூல கும்பிடு போட்டாதான் நீங்க இந்த ஆட்சியில தகைசால் தமிழரா ஆக முடியும். அது மாதிரி ஒரு நாள்ல தொப்பிய போட்டு ஏமாறுறதுக்கு மக்கள் தயாரா இல்லைன்னாலும் ஏமாத்துறதுக்கு இவர்கள் இருக்காங்க. சிறைவாசிகளை ஒரு கட்சியை பத்தி சொல்லிட்டேன். இன்னொரு கட்சி பாத்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் வந்து சிறைவாசிகளை விடுதலை செய்யறேன்னு தாங்க சொன்னாரு. உடனே இவர்கள் வெற்றி வெற்றி வெற்றி. யாரு? சும்மா ஐயா ஜவாஹிருல்லா போஸ்டர் அடிச்சு போட்டாங்க. கடைசியில பார்த்தாக்கா எல்லாரும் வந்து அந்த விருப்புலதான் வந்திருக்காங்க. யாரும் வந்து அந்த அளவுக்கு வந்த மாதிரி தெரியல, ஒரு சில பேர்களை தவிர. அது மாதிரி தொப்பி போட்டு ஏமாத்துறவங்க வந்து இஸ்லாம் அல்லாதவர்கள்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து தொப்பி போட்டிருக்காங்களே இஸ்லாமிய தலைவர்கள், அவங்க எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு உண்டான உரிமையை வாங்கி கொடுத்துட்டாங்களா? எல்லாருமே வாங்கி கொடுத்துட்டாங்களா? இஸ்லாமியர்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் வந்து எத்தனை வருஷமா வந்து இது மாதிரி பதவிகள்ல இருக்காங்க? இஸ்லாமிய மக்களுக்கு வந்து எல்லாருமே வந்து படிப்புல வந்து மேல வந்துட்டாங்களா? எல்லாருமே வந்து தன்னறிவு அடைஞ்சிட்டாங்களா? அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லையா? பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது திமுக ஆட்சியில். யாருக்கு? இவர்களுக்கு. இவங்க வந்து கட்சியை வந்து வளர்த்துக்கலாம், இவங்க தொண்டனுக்கு வந்து ஏதாச்சும் சீட்டு கீட்டு வேணா வாங்கி கொடுக்கலாம், இவங்களை அடுத்த கட்டத்துக்கு தயார் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி யாருக்கு வளர்ச்சி அப்படிங்கும் போது இந்த ஒரு சீட்டு கட்சிக்கும் வளர்ச்சி இருக்க தானே செய்யுது. அதனால தானே 1ல 2 வந்திருக்காங்க, பாராட்டணுங்க.
நிச்சயமா நிச்சயமா.
1ல இருந்து 2 வந்திருக்காங்கல்ல, பாராட்டணும்ல.
கண்டிப்பா.
அது போன்ற ஒரு சீட்டு 2 சீட்டுக்கும் மண்டி போடுற கட்சிகள் இருக்கும் வரை இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் வெளியே வர மாட்டாங்க. அவங்களை வெளியே வர வைக்கணும் அப்படின்னா உளப்பூர்வமா யார் இஸ்லாமியர்களுக்கு நிக்கிறாங்களோ அவங்க அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் இவங்களுக்கு விடிவு காலம் நடக்கும்.
கண்டிப்பா.
அவர்கள் வராத வரைக்கும் நீங்க வந்து இஸ்லாமிய மக்களுக்கு விடிவு காலம் வராது. ஒரு பாராளுமன்ற சீட்டை வச்சுக்கிட்டோ அல்லது ஒரு எம்பி சீட்டை வச்சுக்கிட்டோ நம்மளுடைய ஐயா திருமாவளவன் அவர்கள் சொல்வது போல ஒன்னத்தை புடுங்க முடியாது.
இப்போ
இப்போ நம்ம அபு சொன்ன மாதிரி இஸ்லாமியர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாம எல்லாம் இல்லைங்க. அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய அறிவு தெளிவு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் அரசியலினுடைய அறிவு தெளிவெல்லாம் இருக்குதுங்க. இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. எல்லா மதங்களும் வேதங்களும் எப்படி அரசியலை கற்றுக் கொடுத்துருக்குது. இந்த தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜை போன்ற இன்னும் பிற நம்மளுடைய வாழ்க்கை தளத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து மார்க்க சட்டங்களை போன்ற அனைத்து விஷயங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது ஹராமா, இது ஹலாலா, இது நன்மையா தீமையா, இது வந்து நரகத்துக்குரியதா சொர்க்கத்துக்கு, எல்லாமே தெரிஞ்சுதான் வச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, சரி இவர்கள் வந்து சீமான் சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை அப்படிங்கிற ஒரு அறிவு இருக்கு இல்லையா? அப்ப நான் என்ன பண்ணணும், அந்த தலைவர்கள்ல இவங்கெல்லாம் வேண்டாப்பா, நம்ம தமிழர்களுடைய எதிரி, அதனால வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா இணையலாம், இணைஞ்சு பயணிக்கலாம். இது பழனி பாபா அண்ணன் அன்னைக்கே சொன்னாரா இல்லையா? ஒன்னா இணையுங்க, ஒன்னா இணையன்னு சொன்னாரா இல்லையா? அதேதான் சீமான் அண்ணன்னு சொன்னாரு. எனக்கு ஓட்டு போடாட்டியும் பரவாயில்ல, நீங்க முதல்ல ஒன்னா இணையுங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்படிதான் நானும் கேட்டுட்டு இருக்கிறேன் என் மக்கள்கிட்ட, நீங்க வாங்க ஒன்னா இணைவோம், நீங்க சீமானுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாம போங்க, ஒன்னா இணைஞ்சா நமக்கு உண்டான அதிகாரம் கிடைக்கும், உரிமை கிடைக்கும், அதுக்கு வாங்க அப்படின்னா யாரும் வரமாட்டேங்கிறாங்க, யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. நம்மளை மிக பெரும் எதிரியாகவே, நாட்டுக்கு வீட்டுக்கும் மார்க்கத்துக்கும் மிகப்பெரும் எதிரியாகவே அவங்க கருதிட்டு இருக்காங்க.
எனக்கு தொடர்ந்து இன்னொரு கேள்வி. இஸ்லாமியர்களில், இஸ்லாமிய ஜமாத்துகளில் இந்த பைத்துல் மால் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மக்களின் பணம், மக்களுக்காக பணம் கொடுக்கிறது. இப்ப அதுல வந்து பல மோசடிகள் நடக்கிறதா கேள்விப்பட்டேன். அது வந்து எந்த வகையில உண்மையா? இல்லை, அதை பத்தி என்ன நீங்க நினைக்கிறீங்க?
உறுதியாவே நீங்க கேட்கிற விஷயம் வந்து இப்ப நம்மளுடைய எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். அது இஸ்லாமிய மக்களுக்காக மட்டுமே நம்ம பேசிட்டு வரோம், இது கிறித்தவர்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து நம்ம கேட்டுக்கிறோம். இந்த பைத்துல் மால் பணத்தை வந்து மோசடி செய்யக்கூடியவர்களில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த ஜமாத்தார்கள் தான். எப்படிப்பட்ட ஜமாத்தார்கள் அப்படின்னா எல்லா ஜமாத்தார்களும் கிடையாது, இந்த திராவிட கட்சியினுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள். இது வந்து மிக பெரும் ஆபத்து, பாவம் அப்படிங்கிறது எல்லா ஜமாத் தலைவரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம அபு சொன்ன மாதிரி இந்த பணத்தை எப்படித்தான் வந்து நம்மளுக்கு நம்ம தலைமுறைக்கு நம்ம வைக்கணும். இந்த பாவம் புண்ணியம் பார்க்கறது, இந்த நரக சொர்க்கம்னு பார்க்கறது, நன்மை தீமைன்னு பார்க்கறதெல்லாம் இப்போதைக்கு செல்லாது. அப்ப முன்னாடி அப்படி இருந்தாங்களே, இவங்க அப்படி இருக்காங்களே, அந்த கட்சிக்காரங்க இப்படி இருந்தாங்களே அப்படின்ட்டு சொல்லித்தான் தங்களுடைய தவறுகளை நியாயமாக்கிறாங்க.
சரி, இவங்களுக்கு எப்படி அந்த பணம் கிடைக்குது? அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இவர்களுக்கு வந்து அந்தந்த கட்சி தலைவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ் அப்படின்ட்டு எல்லா தலைவர்களும் இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்முடைய மக்கள் தெரிஞ்சுக்கணும், அரசியல்ல திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு, காங்கிரஸும் மோடியும் பிஜேபி ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். எடப்பாடி புழுகர் அப்படின்னா ஸ்டாலின் பெரும் புழுகர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்டாலின். அதே மாதிரி காங்கிரஸ் புழுகர் அப்படின்னா மோடி ஐயா வந்து பெரும் புழுகர்னு தெரிஞ்சுக்கணும். இந்த மோடி ஐயா இல்லைனாக்கா இத்தனை கட்சி தலைவரும் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ இவர்களுடைய பாதுகாப்பில் தான் இந்த பைத்துல் மால் அப்படின்னு பாதுகாக்கப்படும். இப்போ திமுக இருந்த எத்தனையோ இஸ்லாமிய கட்சி தலைவர்கள் இந்த பைத்துல் மாலை சாப்பிட்டதாக, திருடியதாக எத்தனையோ பதிவுகள் இருக்கு, ஆதாரப்பூர்வமான பதிவுகள் இருக்கு. அப்ப இதை கேட்கறதுக்கு பயந்துக்கிறாங்க நம்மளுடைய பிள்ளைகள், மக்கள் வந்து என்ன கேட்கறாங்க, போய் கேட்கறதுக்கு பயந்துக்கிறாங்க. இது கேட்டா நம்மளுக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, நம்மளுக்கு இப்பவே வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை, மருத்துவம் இல்லை, இப்ப போய் நம்ம போய் கேட்டாக்கா நம்மளுக்குன்னு பிரச்சனை வந்து இனி கோர்ட்டு, ஜெயிலுக்கு, ஸ்டேஷனுக்கு அலையணுமே அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தான் யாருமே கேட்காம இருக்கு.
ஐயா அவர்கள்ட்ட நீங்க கேட்டீங்க ஒரு கேள்வி, எப்படி பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. பைத்துல் மாலுக்கு பணம் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா வீட்டு பணமோ, இல்லை வந்து காங்கிரஸ் தலைவர்கள் வீட்டு பணமோ, இல்லை மோடி ஐயா வீட்டு பணமோ கிடையாது. பைத்துல் மாலுக்கு எப்படி பணம் வருது? மக்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணம் தான் பைத்துல் மால்ல வருது. இவங்க என்ன பாக்கெட் மணி சேர்த்து வச்சதுல கொடுக்க போறாங்களா, இல்ல இவங்களுடைய எம்எல்ஏ அமைச்சர் சம்பளத்துல கொடுக்க போறாங்களா?
மக்களின் பணம் மக்களுக்கே,
அதே டாஸ்மார்க் வித்த காசு தான், அதே வந்து கனிம வள கொள்ளையை வித்து ஆடையப்பட்ட காசு தான், அந்த காசு தான் பைத்துல் மால்ல கொடுக்குறாங்க. இந்த காசுல உள்ள பைத்துல் மாலுக்கு வந்து நபிகள் நாயகம் வந்து இப்படிப்பட்ட காசுலயா பைத்துல் மால் கொடுக்க சொன்னாங்க? இப்படிப்பட்ட ஹலால் இல்லாத காசுல வந்து பைத்துல் மால் கொடுக்க சொல்லலையே. ஐயா விளக்கமா சொல்லுவாங்க.
அதாவது பைத்துல் மால் பணம் அப்படிங்கிறது இந்த மதரசா கல்வி, அரபி பாடசாலை, அடுத்து வந்து மசூதி, இதை கட்டி அதற்குண்டான வேலை செய்து அங்குள்ள ஏழை மக்களுக்கு வந்து அழகான முறையில் நாம் வந்து உதவி செய்கிறது. அப்படிப்பட்ட ஹலாலான முறையில் வந்து வரக்கூடிய பணத்தை தான் பள்ளியை வந்து நிர்ணயிக்கணும், இந்த மதரசாவை நிர்ணயிக்கணும், மக்களுக்கும் உண்டான உதவி செய்யணும். எந்த ஒரு மற்ற கட்சிகளினுடைய இயக்கங்களினுடைய பணங்களை கொண்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த விஷயத்தை இந்த நிகழ்ச்சி எதுவுமே செய்யக்கூடாது. அது வந்து மார்க்கம் தடை செய்யப்பட்டிருக்கு,
அது மிகப்பெரிய பாவம்னு கருதப்படுது.
மிக பெரும் பாவம். ஆனா இந்த பாவம்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரிஞ்சும் அதை வந்து செய்யறாங்க.
ஆமா. இப்ப இன்னொரு விஷயம், திமுக வந்துச்சுன்னா தான் காசு பணம் எல்லாம் நல்லா புழங்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அப்ப எப்படி புழங்குது அப்படின்னா, நாம் அபு சொன்ன மாதிரியே இங்கே கொலை, கொள்ளை, திருட்டு, மது, போதை இதை வித்துத்தான் வந்து என்ன ஆகுது, பணப்புழக்கம் அதிகமாகுது. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த பணப்புழக்கம் அதிகமாகிறதே வந்து இந்த விஷயத்தினாலதான், அதனாலதான் வந்து திமுக வேணும் அப்படிங்கிற.
சமீபத்தில் கேரளாவிலிருந்து ஒரு மார்க்க அறிஞர் சொல்லி வெளிநாட்டில் இருந்து ஒரு மரண தண்டனையை நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து பண்ணியிருக்கார். இது வந்து என்ன கேள்வி எழுதுன்னா, வெளிநாட்டில் இருந்து ஒரு தூக்கு தண்டனை, அதாவது மரண தண்டனை கைதியை மரண தண்டனையில் இருந்து நிறுத்தி வைக்கும் அளவுக்கு ஒரு மார்க்க அறிஞர்களுக்கு ஒரு வலிமை இருக்கிற போது தமிழ்நாட்டில் இருந்து எந்த அறிஞர்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு தோணலையா, இல்லை அவங்க வந்து செய்ய விரும்பலையா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது எல்லா மார்க்க அறிஞர்களுக்குமே திறமை இருக்கு. மார்க்க அறிஞர்கள் வந்து அநேக மாணவர்கள் வந்து திறமையானவர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள். தமிழ்நாட்டிலையும் அதே போல வந்து நல்ல திறமையான மார்க்க அறிஞர்கள் இருக்காங்க. என்ன சொல்ல போனால் அல் உலமா வரசத்துல் அன்பியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது போன்ற சமூகத்தை நேர்மைப்படுத்தக்கூடிய இந்த ஆலிம்கள், உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு திறமையானவர்களா இருக்கிறதுனால தானே சொல்ல முடியுது. ஆனால் இவர்கள் அந்த திறமையை வெளிக்காட்டுறதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த திமுக அதிமுகவுக்கு அடிவண்டிகளாக போன காரணத்தால். ஏன்னா அவர்களை மீறி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, நான் உங்களை மீறி எதுவும் செஞ்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு. திறமை இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா திறமை இருக்கு. இன்னும் நான் சொல்ல போனா அவர்களை விட தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு திறமை இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன், இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அங்க இருக்கிறவங்க எதா இருந்தாலும் உண்மையா இருந்தாலும் அது அரசுக்கு எதிரான கருத்தா இருந்தாலும் துணிச்சலா சொல்றாங்க. இங்க என்ன தெரியுமா, இங்கேயே அறிக்கை விடுவாங்க. ஜமாத்துல் உலமாலாம் அறிக்கை விடும். என்ன அப்படின்னா அப்படியே ஸ்டாலின் அவர்களை மயிலிறகால் வருந்துவது போல அறிக்கை விடும். வக்பு பிரச்சனைங்க, வக்பு பிரச்சனை உலகம் ஃபுல்லா ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. எல்லா ஊர்ல இருக்கிற அந்த ஜமாத்துல் உலமா, இஸ்லாமிய அமைப்புகள், குறிப்பா சொல்ல போனா நம்ம சகோதர அமைப்பா இருக்கக்கூடிய SDP, இந்த கட்சிகள்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல அதை கொண்டு போனாங்க. ஆனால் இங்கேயும் இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இதே கோயம்புத்தூர்லயும் வந்து இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்று கூடி செஞ்சாங்க. அவங்க அழைப்பு எப்படி தெரியுமா விடுத்தாங்க? இஸ்லாமியர்கள் எல்லாம் ஒன்று கூடுவோம், அனைத்து ஜமாத்துகள் அனைத்து அமைப்புகள் இயக்க பேதமின்றி ஒன்று கூடுவோம்னு சொல்லி கூட்டி வச்சுக்கிட்டு அங்க போயிட்டு இதை வரவிடாமல் தடுத்த தமிழக முதல்வருக்கு நன்றி இப்படின்னு சொன்னா எந்த அளவுல இருக்கும்? நீ கூட்டி இருக்கிறது அமைப்புகளை கடந்து, கட்சிகளை கடந்து, இயக்கங்களை கடந்துன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு நீ ஏதாவது திமுக கட்சிக்கார மாதிரியாவே வேலையை பார்த்த அப்படின்னா அப்ப வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் இவங்களை வந்து மதிப்பாங்க. திறமையானவர்கள் இருக்காங்க, வழிநடத்தக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கு. ஆனால் இவங்களுக்கே வந்து இவங்களுடைய பலம் என்னன்னு தெரியல. இதுக்கு வந்து என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, யானை குட்டி இருக்கு இல்லையா, இந்த யானை குட்டி சின்னதா இருக்கும் போது காலில் பெரிய சங்கிலி கட்டியிருக்கும். அப்ப அதனால அந்த குட்டியால வந்து அந்த சங்கிலியை வந்து உடைக்க முடியாது. இது எப்போ யானை குட்டியா இருக்கும் போது, யானை வந்து வலிமை இல்லாம இருக்கும் போது அதோட நிலைமை.
அதாவது இழுத்து இழுத்து பார்த்து முயற்சித்து அது முடியாது.
பிற்காலத்துல வந்து யானை பெருசாயிடும். யானை பெருசானதுக்கு அப்புறம் சங்கிலி வந்து பெரிய சங்கிலி போட மாட்டாங்க, சும்மா பேருக்கு தான் ஒரு சின்ன சங்கிலி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த யானையோட மூளையில என்ன பதிஞ்சிரும் அப்படின்னா, இந்த சங்கிலியை நம்மளால உடைக்க முடியாது, அது போல இந்த திராவிட கட்சிகளை மீறி நம்ம பேசக்கூடாது, இதை மீறி நம்ம செஞ்சாக்கா ஐயோ இஸ்லாமியர்களை யாரு பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிமை சங்கிலியில வந்து அவங்களாக அவங்கள அகப்பட்டுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா உலமாக்கள் வந்து கண்ணியத்துக்குரியவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்திய சுதந்திர போராட்டத்துல உலமாக்களுடைய பங்கு தான் மிகப்பெரிய பங்கு. இப்படியெல்லாம் உயர்ந்த வரலாறுகள் இருக்கிறது. ஆனா இப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கிறவங்க அது போல கண்ணியமா இருக்காங்களா, இல்ல இது போல திமுகவுடைய ஒரு அணியா இருக்காங்களா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஐயா ஐயா கூட சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மைதான், உண்மைதான்.
ஓரணியில் சேர்க்கறீங்க நீங்க.
எப்படிங்க?
ஓரணியில் சேர்க்கறீங்க.
கண்டி சரிங்க, சரிங்க.
ஓரணியில வச்சுக்கலாம் அப்படியே.
அபு சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் எல்லாமே என்ன சொல்லுவாங்கனாக்கா, எங்களுக்கு தலைவர்களே நபிகள் நாயகம் தான், அவங்க தான் ஒரே தலைவர், வேற யாருமே தலைவர் இல்லை அப்படின்னு. ஆனா இஸ்லாமிய இயக்கங்கள், கட்சிகள், ஜமாத்துகள், எல்லா ஆலிம்கள் உள்பட எல்லாருமே திமுக அதிமுகங்கிற கட்சி தலைவர்களுக்கு அடியில் தான் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்ல, இப்போ புதுசா வந்திருக்கிற நம்ம விஜய் அண்ணன், விஜய் அண்ணன் வந்த உடனே அவங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க, நோன்பு வச்சாங்க, விரதம் வச்சு முடிச்சாங்க, அதுக்கப்புறம் வந்து தொழுகையை நடத்தினாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஆலிம்கள் தான் வந்து இருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த ஆலிம்களை நம்ம என்ன சொல்றது அப்படின்னா கூலிம்கள் அப்படின்னு வேணா சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா அவர்கள் சொன்னது போல தான் சார்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சிகளுக்கு வந்து நபிகள் நாயகம் வழியில தான் அவங்க வந்து இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இப்ப நடைமுறையில எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் தான் இவங்களுக்கு தலைவர் போல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியோட கொள்கை என்னன்னு அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, திமுகவுக்கு முட்டு கொடுக்க மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதாவது இப்ப நான் சொன்ன விஷயங்க இருக்கு இல்லையா, இது வந்து வெறுமனே இஸ்லாமிய கட்சிகளை மட்டும்தான் நம்ம வந்து மட்டும் நினைச்சிடக்கூடாது. இது வந்து திமுக அதிமுகவுக்கு முட்டு கொடுக்கிற எல்லா கட்சிக்குமே பொருந்தும். எது பொருந்தும் அப்படின்னா, அவன் அவன் கட்சிக்கு அவன் அவன் கட்சியோட கொள்கை அவனுக்கு தெரியுமோ இல்லையோ, திமுக முட்டு கொடுக்க மட்டும் நல்லா.